Hello friends, welcome back to my channel S K D Ideas Corner. அன்பான வணக்கங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நான் வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ண போகிறது ஒகேனக்கல் போன டூர் வீடியோஸை இன்றைக்கி நான் செகண்ட் வீடியோவாக உங்களோட ஷேர் பண்ணுறேன். இப்போ நம்ம ஃபால்ஸ் வந்து பார்க்க போகிறோம். பரிசலில் ஃபஸ்ட்டு ஃபால்ஸ் வந்து பா இப்போ நாங்கள் அது பக்கத்தில் வந்தாச்சு. இப்போ இந்த செகண்ட் ஃபால்ஸுக்கிட்ட தான் நம்மளை வந்து கூட்டிகிட்டு போக போகிறாங்க. இந்த தண்ணி நம்மளுக்கு எங்கேருந்து வருது அப்படின்னா மேலேருந்து இந்த தண்ணி வந்து கீழே விழுகுது. மேலே எல்லாருமே குளிக்கிற இடம் அங்கே தான் இருக்குது. இந்த தண்ணி கிட்ட அந்த பரிசலை எங்களுக்கு முன்னாடி போன பரிசலை கொண்டு போய் ஒரு மூணு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறம் அந்த ஃபால்ஸ்லேருந்து வெளியில் கூட்டிகிட்டு வராங்க. ஆனால் அந்த பெரிய ஃபால்ஸுக்கிட்ட நம்மளை வந்து கூட்டிகிட்டு போகல. ஏன்னா தண்ணி பயங்கரமாக விழுகிறனால இந்த ஃபால்ஸுக்கிட்டே நம்மளை கூட்டிகிட்டு போயிட்டு அப்படியே வந்து ரிட்டர்ன் அடித்தாங்க. எங்களுக்கு வந்து இந்த பரிசலில் சுற்றுறது வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால் நாங்கள் திரும்ப எங்களை நல்லா வந்து சுற்றுங்க அப்படின்னு சொல்லி சொன்னனால எங்கள் பரிசல்காரர் எங்களை அந்த தண்ணியிலேயே எங்கள் பரிசலை வந்து அழகாக வந்து வட்டம் அடித்தார். ரொம்ப பிடிச்சிருந்தது. ஓகே, இப்போ நம்ம வந்துட்டு ஒகேனக்கல் அருவியை வந்து பார்த்தாச்சு. இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா ரொம்ப முக்கியமான இடத்துக்கு இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். நான் ஏற்கனவே என்னோடய லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருப்பேன், ஒகேனக்கல் டூர் வந்து கண்டிப்பாக லைஃப்பில் ஒன் டைமாவது போய் வந்து பாருங்கள். ஏன்னா நம்ம இன்னொரு ஒரு பார்டரை வந்து பார்க்குறோம் அப்படிங்கிறப்ப ஹாப்பியாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த பரிசல் பிரயாணம் அப்படிங்கிறது அது ஒன் ஹவராக நம்ம பிரயாணம் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு த்ரில்லிங்கான அனுபவம். யாரெல்லாம் ஒகேனக்கல் போயிருக்கீங்க, இந்த ஒரு அனுபவத்தை வந்து ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எங்கள் அம்மாவுக்கு கிட்டத்தட்ட முக்கால் மணி நேரம் ஆனாலும் ஒரு த்ரில்லிங் அவங்களுக்கு இருக்க தான் செஞ்சிச்சு. எப்படா என்னைய பரிசலில் விட்டு இறக்கி விடுவீங்க அப்படிங்கிற மாதிரி. இப்போ எங்களை எங்கே தான் கூட்டிகிட்டு போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பார்த்துட்டே இருந்தோம். பரிசல் ரொம்ப ஸ்லோவாக தான் போகுது. பரிசல் ஓட்டுறவங்க உண்மையிலே ரொம்ப பாவங்க, ரொம்பவே வந்து டயர்டாயிருவாங்க. அதுவும் தண்ணியில் வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு போகிறப்ப வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். பரிசல் ஓட்டுறப்ப வர்றது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ நம்மளுக்கு வந்துட்டு ரொம்ப ஸ்லோவாக நம்மளை கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா நாரை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, நிறையா நாரை வந்து நம்மளால் பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லை, இந்த இடத்துல குரங்குகளும் நம்ம அதிகமாக வந்து பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் சைடில் ஆட்டுக்குட்டிலாம் இருந்தது. முக்கியமாக நான் வந்துட்டு இதில் ஒரு முக்கியமாக ஒரு விஷயம் என்ன சொல்லணும் அப்படின்னா, நாங்கள் இப்போ எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா கர்நாடகா பார்டரை வந்து போய் பார்க்க போகிறோம். போகிற வழி ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய வாட்டர் கேன்ஸ் தாங்க இந்த தண்ணியில் இருந்தது. அது மட்டும் இல்லை, நிறைய பேர் வந்துட்டு அவங்க கொண்டு வர ஸ்நாக்ஸ் பாக்கெட் எல்லாத்தையுமே இந்த தண்ணியில் தான் வந்து போட்டுட்டு போகிறாங்க. ஸோ இந்த மாதிரி டூர் பிளேஸில் வந்துட்டு நம்ம போகிறப்ப நம்ம சாப்பிட்ற திங்ஸோட கவர்ஸ் எதுவாக இருந்தாலும் நம்ம கொண்டு போகிற பேக்லேயே நம்ம போட்டுட்டு எங்கேயாவது டஸ்ட்பின் இருக்கிறப்ப அங்கே வந்து போட்டால் இந்த நீர்நிலைகள்லாம் நம்மளுக்கு ரொம்ப நீட்டாகவும் சுத்தமாக இருக்கும் இல்லையா? ஏன்னா நம்ம தான் வந்துட்டு இந்த மாதிரி டூர் பிளேஸை வந்து நம்ம தான் சுத்தமாக வைக்கணும். ஸோ நான் வந்துட்டு நான் நிறையா பாட்டில்ஸ் வந்து பார்த்தேன். அது மட்டும் இல்லை, எங்கே பார்த்தாலும் பிளாஸ்டிக் பேப்பர் தான். அதுவும் முக்கியமாக இந்த தண்ணி பாட்டிலாம் வந்து நிறையா அங்கங்கே தூக்கி போட்டு வச்சுருந்தாங்க. ஸோ அந்த பாட்டிலை எடுக்கிறதுக்குனே வந்துட்டு ஒரு ரெண்டு பேர் வந்து இந்த தண்ணியிலே ஓரமாக நடந்து வந்து அந்த பிளாஸ்டிக் பாட்டில் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதையுமே நான் வந்து பார்த்தேன். ஆனால் அது வீடியோ எடுக்கலை நான். ரொம்ப ஒரு அருமையான ஒரு பிளேஸுங்க. இந்த மாதிரி டூர் பிளேஸை வந்து நம்ம போகிற நம்ம வந்து ரொம்ப க்ளீனாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அங்கே உள்ளவங்களுக்கும் வந்து சில வேலைகள்லாம் குறையும் இல்லையா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணி மூமெண்ட்டில் வந்து நம்மளுக்கு தண்ணி ஓடுற தண்ணியில் வந்துட்டு நம்ம பரிசல் வந்து போகிறது வந்து ரொம்ப ஈஸி தான். ஓடுற தண்ணியில் போயிடும். ஆனால் வந்துட்டு நம்ம அந்த தண்ணி ஓடுறப்ப எதிர்த்து நம்ம போகிறது தான், பரிசல் போட்டு போகிறது தான் ரொம்ப கஷ்டம். அவங்களுக்கு பயங்கரமாக க கை வந்து வலிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருந்தார் தாத்தா. ரொம்ப ஒரு அருமையான ஒரு பரிசல் ஓட்டுநர் எங்களுக்கு. அது மட்டும் இல்லை, எங்களுக்கு முன்னாடி போன அத்தனை பரிசல் ஓட்டுநருமே ரொம்ப ஜாலியாக தான் எங்களோட பேசிட்டு வந்தாங்க. ரொம்ப பொறுமையாக எங்களுக்கு ஸ்லோவாக கூட்டிகிட்டு போனாங்க. இப்போ எங்களோட பரிசல் வந்து நிற்கிற மாதிரி இருக்கும். மெதுவாக தான் வந்து இவர் போனார், எங்கள் பரிசல் ஓட்டுநர். அதுக்கப்புறம் வந்து பின்னாடி உள்ள ஒருத்தர் வந்து என்ன பண்ணார் அப்படின்னா எங்களோட பரிசலையும் மெதுவாக அப்படியே தள்ளிகிட்டே வந்து கூட்டிகிட்டு போனாங்க. இப்போ இடையில வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தவங்க ஸ்நாக்ஸ் வந்து விற்றுட்ருக்காங்க. இந்த மாதிரி நம்ம பரிசலில் போகிறப்ப நம்மளுக்கு ஏதாவது பசிச்சிச்சு அப்படின்னா நம்ம ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கி வந்து சாப்பிட்டுக்கலாம். அது ஒரு பெரிய ஒரு வசதி வாய்ப்புங்க. நான் ஏற்கனவே என்னோடய பழைய வீடியோஸ் ஆலப்புழா போன அந்த வீடியோஸ் உங்களோட ஷேர் பண்ணியிருப்பேன். அதுலேயுமே நம்ம போட்டிங் போகிறப்ப இடையில இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் வந்து விற்றுட்டு போகிறாங்க. ஸோ நம்மளுக்கு பிடிச்ச ஸ்நாக்ஸ்லாம் நம்ம வாங்கிட்டு போட்டில் போகிறப்ப சாப்பிட்டுட்டு போகலாம். இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக மாங்காய் தாங்க. மாங்காய், அன்னாச்சி பழம், அதுக்கப்புறம் தண்ணி பழம், அந்த மாதிரி எல்லாமே வச்சுருந்தாங்க. வேணுமான்னு கேட்டாங்க. நாங்கள் தான் இல்லை வேண்டான்ட்டோம். நாங்கள் வந்து பரிசலில் போகிற டைம் வந்து பார்த்திங்கன்னா சரியான வெயில். வெயிலில் வந்து எங்களுக்கு தண்ணி தாகம்தான் அடித்தது. அது மட்டும் இல்லை, அந்த வெயிலுக்கு என்ன பண்ணாங்க அப்படின்னா இந்த பரிசல்காரவங்க அவங்களோட அந்த துடுப்பை வச்சு எங்கள் மேலே வந்து தண்ணி அடித்து விட்டாங்க. நல்லா கூலிங்காக இருந்தது. இப்போ நாங்கள் கரை ஓரமாக வந்து வரப்போகிறோம்.
இன்னொரு சகோதரியுமே வந்து ஸ்நாக்ஸ் விற்றுட்டு போகிறாங்க. உண்மையிலே இந்த மாதிரி பரிசல் ஓட்டிகிட்டு அவங்களோட பிஸ்னஸ் வந்து பண்ணுறாங்கன்னா ஒரு பெரிய சந்தோஷமாக இருக்குது. அதுவும் சிங்கிளாக ஒரு உமன் வந்து பரிசலை ஓ ஓட்டிகிட்டு போகிறாங்க. நம்மளுக்கு பரிசலில் ஏறுறதுக்கே பயமாக இருக்குது. அவங்க வந்து பிஸ்னஸ் பண்ணுறாங்க. உண்மையிலே வாழ்த்துக்கள் நம்ம சேனல் மூலமாக அந்த சகோதரிகளுக்கெலாம் சொல்லணும். இப்போ எங்களுக்கு வந்து பரிசல் ஓட்டுநர் வந்து மெதுவாக கூட்டிகிட்டு போகிறாங்க கரை ஓரமாக. ஏன்னா ஒரு ஒரு பரிசலாக வந்து போயிட்டு அதுக்கப்புறம் திரும்ப ரிட்டர்ன் வருது. எங்கள்கிட்ட வந்து அந்த அக்கா ஏதாவது வாங்குங்க வாங்குங்கன்னு கேட்டாங்க. நாங்கள் ஆல்ரெடி நிறைய ஸ்நாக்ஸ் நாங்களே வச்சுருந்தனால நாங்கள் வாங்கலை. இப்போ கரை தெரியும்னு நினைக்கிறேன். அந்த கரையில் தான் நம்ம பரிசல் போய் நிற்க போகுது. இங்கே நம்ம எவ்வளோ நேரம்னாலும் நம்ம அங்கே வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். அது நம்மளோட விருப்பம். ஏதாவது சாப்பாடு கொண்டு போ போயிருந்தோம்னாலும் அங்கே உட்காந்து நம்ம வந்து சாப்பிடலாம். இப்போ இந்த மண் தரை தெரியுது இல்லையா, அந்த மண் தரையிலேருந்து நம்மளுக்கு அந்த சைடு ஃபுல்லாகவே கர்நாடகாவோட பார்டர் அது. அந்த சைடு நம்ம இந்த மாதிரி பரிசலை ட்ராவல் பண்ணணும் அப்படின்னா பெர்மிட் வாங்கி அது எக்ஸ்ட்ரா ஒரு தௌசண்ட் ருபீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ நம்ம டூ ஹவர்ஸ் நம்ம பரிசலில் போன ஒரு ஃபீல் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் எங்களுக்கு வேண்டாம், டைம் ஆனனால ஒன் ஹவர் போதும் அப்படின்னு சொல்லிட்டோம். ஓகே, இப்போ வந்துட்டு இந்த கரையோரமாக போகிற அந்த பக்கத்தில் போக போக வந்து பார்த்திங்கன்னா ஸ்மெல்லு ரொம்ப இருந்தது, அந்த தண்ணியோட ஸ்மெல்லு. இங்கே நிறைய பேர் வந்து இறங்கி விளையாடவும் ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த சைடு வந்துட்டு தனியாக ஒரு போட்டிங் வந்து விடுறாங்க. கர்நாடகத்துலேருந்து நம்ம நம்மளோட இந்த சைடு வந்து அவங்க பார்க்குறதுக்கு அவங்களுமே பெர்மிட் வாங்கி தான் வந்து பார்ப்பாங்களாம். ஸோ அந்த தாத்தா வந்து எங்கள்கிட்ட எல்லாத்தையும் ஷேர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரொம்ப அருமையாக இருக்குங்க. இப்போ நாங்கள் வந்து கரை ஓரமாக வந்து நின்று எங்களுக்கு பேக் சைடில் இருக்கிறது தான் கர்நாடகா. அந்த ஒரு வீடு மாதிரி தெரியுது பாருங்கள், அதுதான் வந்து இந்த மாதிரி பரிசல் ஏறுறதுக்கான ஒரு இடம். ரொம்ப அழகாக இருந்தது அந்த இடம் பார்க்குறதுக்கே. இவங்க எல்லாருமே எங்களோட வந்த ஒரு டூருக்கு வந்த ஒரு குரூப் தான். நாங்கள் எல்லாருமே வந்து பஸ்ஸில் தான் வந்திருந்தோம். எனக்கு வந்து இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு, எல்லார் கூடயும் நாங்கள் வந்து பஸ்ஸில் வந்தது. நான் பஸ்ஸில் வந்த வீடியோஸ்லாம் நான் எதுவுமே என்னால் வந்து எடுக்க முடியல. ஏன்னா நாங்கள் நைட்டு வந்து ட்ராவல் பண்ணனால மதுரை டு ஒகேனக்கல் வந்து நைட் ட்ராவல் தான் பண்ணோம். இப்போ வந்துட்டு பரிசல்லாம் முடிஞ்சிருச்சு, நம்ம போயிட்டு வந்தாச்சு. பயங்கர தண்ணி தாகம், அதனால் எல்லாம் ஜூஸ் எல்லாம் குடிக்க ஆரம்பிச்சிட்டோம். ஜூஸ் குடிச்சிட்டு நாங்கள் அப்படியே ஒகேனக்கல் அருவியில் குளிக்க போயிட்டோம். ஒகேனக்கல் அருவியில் வந்துட்டு நாங்கள் குளிக்கிறப்ப நான் எந்த வீடியோவும் நான் எடுக்கலை. முக்கியமாக அதிகமாக நான் பார்த்தது குரங்கு தான். ஸோ குரங்கு எதுவும் செல்ஃபோனை வந்து பிடுங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோவே எடுக்கலை. அதுக்கப்புறம் நாங்கள் ஏற்காடு வந்துட்டோம். ஏற்காடில் வந்துட்டு ஒரு ரூம் எடுத்து நாங்கள் தங்கிட்டோம். ஸோ ஏற்காடு ஃபுல்லாக வந்துட்டு நாங்கள் அடுத்த நாள் வந்து சுற்றி பார்க்குறதுக்காண்டி நைட்டு ஒரு நாள் வந்து ஏற்காடில் ஸ்டே பண்ணிவிட்டு மார்னிங் வந்து ஏர்லி மார்னிங்கே நாங்கள் கிளம்பிட்டோம்.
நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் பார்த்தது வந்து இந்த மயில் தாங்க. மயிலோட சத்தம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்தது ஏற்காடில். நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டலுக்கு அப்படியே பேக் சைடில் நாங்கள் எங்கே தங்கியிருந்தோம் அதெல்லாம் வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணுறேன். ரெண்டு மயிலுங்க, அழகான இந்த ரெண்டு மயில். நான் வந்துட்டு இந்த மயில் வந்து தோகை விரித்து ஆடின அந்த ஒரு நிகழ்வை வந்து நான் சின்னதாக ஒரு வீடியோ எடுத்திருப்பேன், அதையுமே நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டலில் இருந்து ஏற்காடோட அழகை வந்து பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. நல்ல சரியான கிளைமேட்டு, நல்ல குளிரும் கூட, ரொம்ப அருமையாக இருந்தது ஏற்காடு. நாங்கள் ஏற்காடில் எந்தெந்த இடத்தெல்லாம் நாங்கள் போய் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறதையும் நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். ரொம்ப ஒரு அருமையான டூராக எங்களுக்கு வந்து இது வந்து இருந்தது. என்னோடய பொண்ணு வந்து எல்லாம் நாங்கள் வந்து கிளம்பி வெளியில் போகிறதுக்காண்டி இருக்கிறப்ப சரி ஒரு குட்டி தூக்கம் தூங்கலாமேன்னு தூங்க ஆரம்பிச்சிட்டா. ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ஏற்காடை சுற்றி பார்க்குறதுக்கு எட்டு மணிக்கே வந்து ஹோட்டலை விட்டு கிளம்பிட்டோம். ஏற்காடு வந்து ரொம்ப ஒரு அருமையான பிளேஸு. இதில் நாங்கள் என்னென்னலாம் பார்த்தோம் அப்படிங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோ உங்களோட ஷேர் பண்ணுறேன். மறக்காமல் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.